அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஆடி மாதத்தில் மிக சக்தி வாய்ந்த வழிபாடான அயகிரிவர் வழிபாடு சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். கல்வி உள்ள இடத்தில் லட்சுமியாக செல்வம் சேரும் என்பதால் லட்சுமியை இடது தொடையில் அமர்த்தினார் அயகிரிவர். குதிரை முகத்துடன் இருந்த பெருமாள் வேதங்களை உச்சி முகர்ந்ததால் அந்த மூச்சு காற்றால் அந்த அனைத்து வேதங்களும் புனிதமடைந்தன என கூறப்படுகிறது. அசுரர்களிடம் சண்டையிட்ட அயகிரிவர் உக்கிரமாக இருந்தார் என்றும் அவரை குளிர்விக்க மகாலட்சுமி தேவியை அவருடைய மடியில் அமைத்தினார்கள். இதனால் தான் அவரை லட்சுமி அயகிரிவர் என்றும் வேதங்களை மீட்டவர் என்றும் அயகிரிவர் கல்வியின் கண்ணாக இருந்தவர் என்றும் கூறப்படுகிறது. கல்வி கடவுள் என்ற சிறப்பை பெற்றவர்தான் அயகிரிவர். பிரம்மனை படைத்து அவருக்கு வேதங்களை உபசரித்தவரும் அயகிரிவர் என வரலாற்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உபனிஷத்தில் அயகிரிவர் பற்றி அதிகமே சொல்லுகிறது. சரஸ்வதி தேவிக்கு குரு என்ற சிறப்பை அயகிரிவருக்கு உண்டு. வைணவ ஆலயங்களில் ஒருவரும் சுமார் பல ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவருமான வாரதி ராஜா, அது வாதிராஜ தீர்த்தர் அயகிரிவர் அருளால் சகல கலைகளிலும் சிறந்து விளங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. அயகிரிவர் எப்போதும் பளிர் வெள்ள நிறத்தில் இருப்பார். மகாபாரதம், தேவி பாகவதம், அயகிரிவ கல்பம் போன்ற இதிகாச புராண நூல்கள் அயகிரிவரின் பெருமைகளை சேர்க்கின்றன. ஹனுமன் சஞ்சீவி மலை தூக்கி சென்றபோது அப்போது அயகிரிவரை வணங்கிறார் என வால்மீகி ராமாயணத்தில் கூறப்படுகிறது. இவ்வளவு சிறப்புமிக்க அயகிரிவரை வழங்கினால் கல்வி இருக்கும் இடத்தில் மகாலட்சுமி தேவி இருப்பதால் நீங்கள் அறிவு பெற்று அதிக பண செல்வத்தை ஈட்டலாம் என்பது அயகிரிவ வழிபாட்டின் மிக சிறப்பாகும். காஞ்சிபுரத்தில் தவம் இருந்த அகத்தியரை பாராட்ட அவர் முன் அயகிரிவர் தோன்றினார் என பிரம்மாண்ட புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுவாமி தேசிகருக்கு அயகிரிவர் எந்த கோலத்தில் காட்சி கொடுத்தாரோ அதே கோலத்தில் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான திருவகேந்திரபுரத்தில் காட்சியளிக்கிறார் அயகிரிவர். புத்த மதத்தில் 108 வகையான அயகிரிவர்கள் இருப்பதாகவும் அவர்கள் தோல் நோய்களை போக்குவதாகவும் கூறப்படுகிறது. குதிரை போல களைத்து இவர் அசுரர்களை விரட்டியதால் திபெத் நாட்டு குதிரை வியாபாரிகள் அயகிரிவர் தங்கள் காவல் தெய்வமாக வழிபட்டதாக பத்ம, அதாவது புத்த மதத்தில் கூறப்படுகிறது. அனுமன் தூக்கி கொண்டு போன சஞ்சீவி மலையில் இருந்து விழுந்த ஒரு சிறு பகுதி மலைதான் தற்போது அயகிரிவர் வசிக்கும் திருவந்திரம் என்று கூறப்படுகிறது. மகாவிஷ்ணுவின் அம்சமான அயகிரிவர் தான் லலித சகராம நாமத்தை உபசித்த செய்பவராவார்.
சுவாமி தேசிகர், வரதராஜ சுவாமிகள் ஆகிய ஹயக்ரீவரை ஆதரித்து நீடித்த புகழ் பெற்றனர். சங்கு சக்கரம், புத்தகம், மணிமாலை, சிவன் முத்திரை தரிசித்தவராக லக்ஷ்மி தேவியோடு கூடியவராக திகழ்கிறார் ஸ்ரீ லக்ஷ்மி அயக்ரீவர். அயக்ரீவர் ஆனந்தமயமான வாழ்வு தருபவர். அயக்ரீவர் மந்திரத்தை சுவாமி தேசிகருக்கு கருடாழ்வாரை தோன்றி உபதேசித்தார் என்பது சரித்திரம். இவ்வாறு இருக்கையில் இந்த ஆடி மாதத்தில் இந்த புனிதமான முக்கிய நாட்களில் அயகிரிவரை மனதில் நினைத்து வழிபடுங்கள். கண்டிப்பாக அனைத்து விதமான லட்சியங்களும் நிறைவேறும். அயகிரிவருக்கு பரிமுகன் என்ற ஒரு பெயர் உண்டு. பரிமுகன் என்றால் பரிந்த முகம், பரியும் முகம், பரிய போகும் முகம் என்றும் மூன்று காலத்தையும் காட்டுகிறது. அயகிரிவரை ஆராதித்தவர் அனைவரும் நினைத்த ஞானமும் நீடித்த செல்வமும் பெரும் புகழும் பெற்று இன்புற்று வாழ்வார்கள் என்பது ஐதீகமாகும். அயகிரிவர் அன்னையை பூஜித்து அம்பாள் வழிபாடு செய்ததாக புராணங்கள் கூறுகின்றன. திருவஹீந்திரபுரம் மலை மேல் அமைந்துள்ள லட்சுமி அயகிரிவரை வழிபட்டால் செல்வம் பெருகும் என கூறப்படுகிறது. ஆடி மாதத்தில் அயகிரிவர் அவதாரம் நிகழ்ந்தது என்பார்கள். ஸ்ரீ லட்சுமி சங்கரநாமம் ரகசியங்கள் மிகவும் ரகசியமானது என்று அயகிரிவர் குறிப்பிட்டுள்ளார். அயகிரிவருக்கு வியாழக்கிழமைகளில் ஏலக்காய் மாலை சாற்றுவது வழக்கமாகும். அயகிரிவரை நினைத்து லக்ஷ்மி தேவியும் நினைத்து உங்கள் வீட்டு குழந்தைகளை கல்வியில் நன்கு வளர அயகிரிவ வழிபாடு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அதிகாலை வேளையில் எழுந்து புத்தகங்களை நன்கு சுத்தப்படுத்தி கொண்டு அயகிரிவரின் முன்னால் வைத்து பூஜை செய்து நீங்கள் அயகிரிவரை நினைத்து குழந்தைகள் நன்கு படித்து நன்கு மென்மேலும் வளர்ந்து நல்ல வேலைக்கு செல்ல வேண்டும் என வேண்டிக் கொண்டால் அயகிரிவர் அன்போடு கல்விக்கு அருள்வார் என்பது ஐதீகமாகும். ஒவ்வொரு இடத்திலும் அறிவு இருக்கும் இடத்தில்தான் லக்ஷ்மி தேவி இருப்பார்கள். லக்ஷ்மி தேவி இருக்கும் இடத்தில் செல்வம் குளிக்கும். ஆதலால் அறிவு எனும் அயகிரிவரும் லக்ஷ்மி எனும் செல்வமும் ஒரே இடத்தில் வசித்தால் வாழ்க்கை முழுவதும் வெற்றி என்பதற்கு இவருடைய அயகிரிவர் ஒரு முறித்துவமான வழிபாடு ஆகும். இவர் இந்த அயகிரிவ வழிபாட்டில் குதிரை முகத்துடன் காட்சியளிப்பார். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveegapalangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.